பள்ளர்கள் நாம் தான் பாண்டியர்கள்.
அம்மா டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிஞ்சு போம்டா. டேய், பேசிக்கிட்டு போய் வாயில எறிறீங்களா? டேய், டேய், அளவாடா இருக்கே. டேய், டேய், வில்லங்கத்தை விலைக்கு வாங்குறீங்க நல்லது.
சீமானுக்கான எதிர்ப்பை பார்த்துட்டு தான் தென் மாவட்டத்துல தேவமரம் ஏன்டா பகச்சன்னு சொல்லி சீமான் நினைப்பாப்ல.
ரெஸ்ட் கொடுங்கடா. டேய், குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா. டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும்
எங்க அண்ணன் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் சொல்லிட்டாருங்க. பள்ளர்கள் எப்படி பாண்டியர் ஆக முடியும்? பள்ளத்தில் இருந்து நாம் விவசாயம் செய்தோம். பள்ளத்திலிருந்து விவசாயம் செய்ததால் நாம் பள்ளர்கள். நானும் அல்ல, அண்ணன் சீமானும் அல்ல, எல்லாரும் பள்ளம் தான். ஏன்னா நம்ம எல்லாருமே விவசாய குடி.
ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி. குருநாதா, என்ன பாதி மூஞ்சிய காணா? குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க?
அனைத்து சமூக மக்கள் மக்களை காப்பாத்தணும் அப்படின்னு தான் நாங்க பிறந்திருக்கோம். நாங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். சொல்றேன், எங்களை அழிக்கணும்னு நினைக்க, எங்களை நாங்க ஒற்றுமை அடையக்கூடாது, எங்களை அழிக்கணும், தேவமார அழிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நாங்க வந்து இங்க இருங்க, தனிப்பட்ட பிறவிகள். நாலு பேரும் நல்லா இருக்கணும், நாலு பேரை காப்பாத்தணும், நாலு பேர் வாழணும்னு நினைக்கக்கூடிய அந்த சாதி இந்த தேவர் சாதி. எங்களை அழிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இறைவனே உங்களை அழித்து விடுவான். அதை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன்.